ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் திவ்யா. நம்மளோட SaiPallaviVlogs tamil channel பார்த்தீங்கன்னா 5000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த வெற்றின்றது எனக்கு வந்து சாதாரணமானதில்லை. என்னோடய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுத்த ஒரு படிக்கல்லாக தான் நான் பார்க்குறேன். இந்த வெற்றி வந்து உங்களால், அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் உங்கள் அனைவரால் மட்டும்தான் இந்த வெற்றி சாத்தியம். என்னோட இந்த சந்தோஷம் வந்து சில வரிகளால் என்னால் சொல்லிட முடியாது. அதை விட தாண்டி நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன் பேட் கமெண்ட்ஸ் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் அந்த பேட் கமெண்ட்ஸ் பண்ணுன்றதுக்காக என்னோடய சேனல் டச் பண்ணி அவங்களால ஒரு சில வியூஸ் கிடைக்குது இல்லையா? ஸோ அதனால் அவங்களும் சேர்த்து என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் நிறைய லைவ் போடும், நிறைய கொஷின்ஸ் கேட்குறீங்க. பட் வந்து என்னால் லைவில் சொல்ல முடியல. நான் சீக்கிரமாக வந்துட்டு இந்த ஃபேஸ் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸ் ரிவீல் பண்ணுற அன்றைக்கி உங்கள் எல்லாரோட கொஷினுக்கும் ஆன்சர் சொல்கிறேன். ஓகே, இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் வச்சு வீடியோஸ் வச்சுட்டு போடுறேன் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் நான் கொஷின் ஆன்சர் சொல்லுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு வீடியோஸ் சொல்கிறேன், ஓகேங்களா? மீண்டும் ஒரு முறை தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. உறவுகளின் அன்பிற்கும் ஆதரவிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. Thank you for your support. Bye.